விஷாலும் சுசீந்திரனும் இணைந்த முதல் படம் பாண்டிய நாடு பெரும் வெற்றியை பெற்றது. சொல்ல போனால் அந்த படம்தான் விஷாலின் வெற்றிகரமான இரண்டாவது சுற்றுக்கு வழிவகுத்தது. இப்போது மீண்டும் புதிய படத்தில் இணைகின்றனர். இப்படத்தின் படப்பிடிப்பை நேற்று பூஜையுடன் தொடங்கினர். சென்னை சேத்பட்டில் இருக்கும் ஒரு வீட்டில் இப்படத்தின் படப்பிடிப்பை தொடங்கியுள்ளனர். இந்த தொடக்க விழாவில் நடிகர்கள் Vishal, ஆனந்த்ராஜ், ஆர் கே, பாலிவுட் நடிகர் முரளி சர்மா, இயக்குனர் Suseenthiran, Vendhar movies Madan, T Siva, art director Rajeevan, ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ், காஸ்டியூம் டிசைனர் வாசுகி பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது Vishal கூறும்போது, இப்படம் எல்லாருக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக அமையும் என நம்புகிறேன். பாண்டிய நாடு தந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பொறுப்பு நிறைய ஏற்பட்டிருக்கிறது. இப்படத்தில் புதியவராக வேல்ராஜ் இணைந்துள்ளார் என்றார். வேல்ராஜ் கூறும்போது, இந்த படத்தில் பணிபுரிவது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. Suseenthiran கூட்டணியில் உருவாகும் இப்படத்தில் பணிபுரிய ஆர்வமுடன் இருக்கிறேன் என்றார். இப்படத்திற்கு டி இமான் இசையமைக்கிறார். இப்படத்திற்கு ஏற்கனவே இரண்டு பாடல்களை இசையமைத்து விட்டார் இமான். காஜல் அகர்வால் கதாநாயகியாக நடிக்கிறார். இன்று நடந்த படப்பிடிப்பில் காஜல் அகர்வால் கலந்து கொள்ளாவிட்டாலும் இன்னும் சில தினங்களில் காஜல் அகர்வால் இப்படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. இப்படத்தில் ஆர் கே வில்லனாக நடிக்கிறார். அவர் ஏற்கனவே இரண்டு படங்களில் ஹீரோவாக நடித்துக் கொண்டுள்ளார். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.